கூப்பிட்றதோட மீன் பிடிக்கிறது. இல்லாட்டி ஒன்பது மணிக்கு முன்னுக்கு வந்துடுவோம் தண்ணிக்கு. பின்னேரம் நான்
நன்னீர் மீன் பிடிப்பு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் iranaimadu குளத்துக்கு வந்துட்டோம். ஸோ iranaimadu குளத்தின் முன்பக்கம். வணக்கம் முருகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் சொன்னால் iranaimadu குளத்தின் பிற்புறத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ பின்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிக்கிற இடங்கள்லாம் இருக்குது. அங்கே தான் பார்க்க போகிறோம். வாங்க முன்னுக்கு போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இது ஒரு அடர்ந்த காடு தான். அந்த காட்டு நல்ல பாதை ஒன்று இருக்குது, அது வழியாக தான் போகிறோம். கேட் எல்லாருக்கும் விட மாட்டாங்களோ தெரியலன்னு. சரி போய் பார்ப்போம் என்ன வைக்கணும். போக மாட்டேன், பெரிய கேட்டெல்லாம் போட்டு கிடக்கு என்ன.
அப்படி.
ஓகே, இப்போ நாங்கள் குளத்தடிக்கு வந்துட்டோம். ஆனால் உள்ளே போகிறதுக்கு அனுமதி இருக்கா அதெல்லாம் தெரியல. சரி போய் பார்ப்போம். போய் பார்ப்போம். ஓகே, அப்பா பெரிய ஒரு ஏரியா என்ன
ம்
பாருங்க, board இருக்குங்க.
ம் எல்லாம் நீல கலர் தான்.
ஒரு கிலோ குறைந்தா காணும். அதுக்கு தானே காசை பாருங்க.
நன்னீர் மீன் பிடிப்பு
குளம்
iranaimadu.
குளம் குளம் iranaimadu குளம். அங்கால சாந்தபுரம், சாந்தபுரத்துக்கு போய்.
ஆ, இங்கே தான் என்ன பிரதானமாக மீன் பிடிக்கிற இடம் அது.
ஓ
இதுக்கு ஒரு சங்கம் இருக்கோ?
ஓ அங்கே இந்த இந்த பொடியன்ட்ட கதைங்க.
ஆ, இவர்
ஓ அவரோட கதைங்க தொழில்.
ஆனந்தபுரம்.
ஆ
ஆ, வான் பாயார்.
போகிறதில்ல.
படகு.
இல்லை, இரவுக்கு தான் போவாங்களா அப்படியே விடிய?
இல்லை, பின்னேரம் இன்றைக்கு பின்னேரம் போட்டால் நாளை காலையில் வலை பிடிச்சிக்குவேன்.
ஆ
சில பேர் தங்களுக்கு போகிற, இப்போ தங்களுக்கு போகிறல தண்ணி தானே போகாமல் போட்டுக்க போகும்.
ஆ
இன்றைக்கு தங்களுக்கு போக தங்களுக்கு பின்னேரம் வச்சுக்கோங்க.
ஆட்கள் நிற்கிறத பார்த்தா இப்படி வருந்தா ஏதோ தைரியத்தில் இருக்காங்க. எத்தனை போர்டுன்னா
ம்.
கடற்கரையில் பார்த்துருக்கு.
ஒரு பக்கம் தான் இப்படி கட்டுற துணை மரம் மட்டும் கட்டுறாங்க.
ம்.
மீன் குஞ்சு வளர்க்குற திட்டத்துக்கு பற்றி ஆக்கியிருக்கிறாங்க. இப்போ இப்போ இல்லை, இப்போ இப்போ தான் வெட்டியெல்லாம் செய்திருக்கிறாங்க.
மீன் இருக்கா இது? பக்கத்தில் போட்டு இருப்பாங்கள அந்த ஒரு சப்போர்ட்டர் என்ன அது?
ம்.
இந்த இடத்துல மீன் குஞ்சு வளர்க்குறதுக்கு வெட்டப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் நடைமுறை கொண்டு வரல. இப்போதான் தயார்படுத்தி கொண்டிருக்காங்க. ம் ஆ பாவனைக்கு உதவாத போட்டு இங்கே இதில் இப்போ மீன் ரெண்டு போடாட்டி இது நுழம்பு.
ம்.
என்ன சொல்கிறீங்க?
ம்.
வித்தியாசமாக செய்து வச்சிருக்கிறாங்க. எல்லா போட்லையும் அப்படித்தான் இருக்குன்னு
ம்.
இதில் இருந்து அந்த துடுப்பு துடுப்பு மட்டும் தொழிலுக்கு போகிறார் அவர் என்ன
ம்.
பிடிச்சி கொண்டு வருவாங்க சரியா?
பொதுவானா காலமாக ஒன்பது மணிக்கு வர முன்னுக்கு வரணும்.
ம்
இப்போ சில நேரம் பிணைஞ்சிருது, இல்லாட்டி ஒன்பது மணிக்கு முன்னுக்கு வந்துடணும் கரைக்கு.
ம் ம்
பின்னேரம் நாலு மணிக்கு தள்ளணும்.
ம்
இப்போ சட்ட வட்டம் இல்லை, இப்போ வலை ஏற்றினா விடுதுக சிலது.
ம்
இப்போ வானம் பாய்த்தானே கன பேர் தொழிலுக்கு போகிற இல்லை, சில பேர் தான் போகிறாங்க.
ம்
இல்லை இன்றைக்கி ஆறு வெள்ளம் தான் போயிருக்காங்க.
ம்
அப்போ அதனால் ஏற்றுனா விடலாம், விடுறவங்க விடுறாங்க. மீன்பாடு குறைவு வான் பாயிறனால, தண்ணி ஏறிட்டு தானே.
ம் ம் சரிக்கா.
அப்போ அதனால் போகிறதுக்கு போகுதுக, போகாதுக லீவில் இருக்கிறது இருக்கிறது.
ம் தண்ணியில் வரோம்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் iranaimadu குளத்துக்கு வந்திருக்கோம். ஸோ iranaimadu குளத்தின் முன்பக்கம் எல்லோரும் வந்திருப்பீங்க. ஸோ மீன் பிடிக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இத்தனை வெள்ளங்கள் இருக்குதுன்னு சொல்லி. இவ்வளோ வெள்ளங்கள் இருக்க இடத்துக்கு இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். ஸோ இப்போ நிறைய பேர் மீன் பிடிக்க போகிறது இல்லையா? ஸோ இதுக்கான காரணம் என்னென்னு கேட்டால், இப்போ வான் பாயுது, மற்றது தண்ணி நம்பி இருக்கிறதுனால மீன் பெருசாக படாது, அதனால போகிறது இல்லையா? இவ்வளோ வள்ளங்கள் இருக்குது. ஸோ இன்றைய தினம் ஆறு வள்ளங்கள் தான் தொழிலுக்கு போனதாக இந்த அம்மா சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஸோ இப்போ இதுதான் இந்த இடத்தின் நிலவரம். ஸோ நாங்கள் வேறு ஒரு நாளைக்கு இந்த இடத்துக்கு வர்ற வருவோம். மீன் பிடிக்கக்கூடிய அந்த நேரத்துக்கு வந்து நாங்கள் ஒரு காணொலியை காட்சிப்படுத்துவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.